அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிமூன்றாவது நிர்வாகஸ்தர்கள் கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த மாதத்திற்கான வரவு செலவு கணக்கை பொருளாளர் பாலகுமார் வாசிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆயில் கடை சேல்ஸு டிவிஷன் ஒன்று ரெண்டு கோடியே ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது. டிவிஷன் டூ சேல்ஸு ஒரு கோடி ஐம்பத்தாறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பது. டேங்கர் ரெண்ட் ஐஓசி ரிசீவ் பண்ணது அறுபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எட்டு. டேங்கர் ரெண்ட் பிபிசி ரிசீவ் பண்ணது தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. பர்ச்சேஸ் பண்ணது ரெண்டு கோடி அறுபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஆயில் பேரல் கூலி நாலாயிரத்தி நூற்றி பத்து. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் எண்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. பிரிண்டிங் மற்றும் ஸ்டேஷனரி எக்ஸ்பென்சஸ் பத்தாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு. அதர் எக்ஸ்பென்சஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு. எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் இல்லை. போஸ்டல் மற்றும் டெலிஃபோன் எக்ஸ்பென்சஸ் நாலாயிரத்தி நூற்றி பத்து. வெஹிக்கிள் மெயின்டென் எக்ஸ்பென்சஸ் ஆறாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. ஸ்டாஃப் போனஸ் எக்ஸ்பென்சஸ் ஆறு லட்சத்தி ரெண்டாயிரம். ஸ்டாஃப் சேலரி அக்கௌண்ட் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு. டெப்டார்ஸ் ரெண்டு கோடி எழுபத்தொம்பது லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு. பேங்க் இன்ட்ரெஸ்ட் பே பே பண்ணது மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபா. கனரா பேங்க் ஓடி அக்கௌண்ட்டில் மைனஸில் அஞ்சு அஞ்சு கோடி அறுபத்தொம்பது லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பது. கனரா பேங்க் கரண்ட் அக்கௌண்ட்டில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது. ஐசிஐசிஐ கார்டு மற்றும் ஐடி அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு. ஸ்டாக் டிவிஷன் ஒன்று ரெண்டில் மூணு கோடி அறுபத்தோரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. டிவிஷன் த்ரீ ஸ்டாக்கு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தோரு ரூபா. கேஷ் இன் கேன் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி பதினொன்று. அடுத்தது பெட்ரோல் பங்கு சங் கருவம்பட்டி ஐஓசி பங்கு. டீசல் சேல்ஸு ரெண்டு கோடி ஐம்பத்தாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாலு. லிட்டர்ஸில் அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு லிட்டர், போன மாதம் விட இந்த மாதம் கம்மி. பெட்ரோல் சேல்ஸு முப்பது லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, போன மாதத்தோட ஆயிரத்தி நூற்றி இருபத்தாறு லிட்டர் அதிகம். அதர் சேல்ஸு இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ரெண்டு கோடியே பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா. சேலரி எக்ஸ்பென்சஸ் ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு. இபி பில் இல்லை.
ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் பதின பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது, அதர் எக்ஸ்பென்சஸ் பதினெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது, டெப்டார்ஸ் மூணு கோடியே ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு, ஸ்டாக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, இன்சென்டிவ் டிஸ்கவுண்ட் பே பண்ணது மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு. சங்ககிரி பிபிஎஸ் பங்கு. டீசல் சேல்ஸு ஒரு கோடி அறுபத்தி நாலு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூற்றி அஞ்சு, லிட்டர்ஸில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது லிட்ரு, போன மாதத்தோட இருபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தோரு லிட்ரு குறைவு. பெட்ரோல் சேல்ஸு முப்பது லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு, லிட்டர்ஸில் முப்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றேழு, போன மாதத்தோட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்பது லிட்ரு கம்மி. அதர் சேல்ஸு நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு, பர்ச்சேஸ் பண்ணது ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நானூற்றி மூணு, சேலரி எக்ஸ்பென்சஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்பது, ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இபி பில் இல்லை. டெப்டார்ஸு ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதர் எக்ஸ்பென்சஸ் மூணாயிரத்தி நூற்றி எழுபது, பேங்க் சார்ஜஸ் நானூற்றி இருபத்தஞ்சு, பேங்க் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணது பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தேழு, ஸ்டாக்கு முப்பத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு, இன்சென்டிவ் டிஸ்கவுண்ட் பே பண்ணது ரெண் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நாலு ரூபா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிமூன்றாவது மகா நிர்வாகஸ்தர்கள் கூட்டத்தில் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயில் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு கோடியே பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்று. இந்த மாதம் ஆயில் சேல் பார்த்திங்கன்னா மூணு கோடியே ஐம்பத்தேழு லட்சம். கிட்டத்தட்ட இது நல்ல சேல்ஸ் வந்து குறைவாக தான் இருக்குது. நம்ம ஆஃபர்லாம் போட்டும் மற்ற இடத்த விட ஆயில் ரேட்லாம் குறைச்சும் பார்த்திங்கன்னா இந்த சேல்ஸ் வந்து குறைவாக இருக்குது. எனவே உறுப்பினர்கள் அனைவரும் குறைஞ்சபட்சம் அந்த சேல்ஸ் நிர்ணயம் பண்ணியிருந்தப்போ நல்ல போன மா போன வருஷம் இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா டவுனில் இருந்துன்னு சொல்லி அடுத்த மாதம் அதனோட கம்பேரிசன் சொல்கிறாங்க. போன மாதம் போன வருஷம் இதே மாதத்தில் எவ்வளோ ஆச்சு, இந்த வருஷம் இந்த மாதத்தில் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து ஒவ்வொரு மாதமாக வரும். அந்த குறைஞ்சபட்ச கொள்முதலை வந்து உறுப்பினர்கள் வந்து செய்யணும் அப்படின்னு எங்களுடைய அனைத்து நிர்வாகத்தோடு கேட்டுக்கிறோம். மேலும் பார்த்திங்கன்னா ஐஓசியில் பங்க்கில் நம்ம கருவேப்பம்பட்டி இந்தியன் ஆயில் பங்க்கில் பார்த்திங்கன்னா போன மாதத்தை விட இந்த மாதம் எழுபதாயிரம் லிட்டர் டீசல் குறைவாக விற்றுருக்குது. சங்ககிரியில் பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் லிட்டர் டீசல் குறைவாக விற்றுருக்குது. உறுப்பினர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நம்ம புது யூனிட் திறந்தோம். அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சி வண்டி, இந்த பக்கம் இருபத்தஞ்சி வண்டி எல்லாமே ரிக்கு தான் நின்று டீசல் அடித்து பயன்பெற்றோம். மேலும் அது ஏன் தொடர்ந்து வந்து நம்ம அந்த பங்க்கில் ஏன் நம்ம டீசல் அடித்து நம்மளோட சங்க வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடாது? அந்த வண்டியெல்லாம் ஒரு வண்டி கூட மறுபடியும் வர்றதே இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரிக்கு உறுப்பினர்கள் நம்ம ரிக்கினுடைய சங்கத்திலேயே வந்து ஆயில் டீசல் கொள்முதல் செஞ்சால் தான் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னும், மற்றவர்களில் வந்து மற்ற இடத்துல நம்ம வாங்குறதுனால வந்து யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. சங்கத்தில் வாங்கினோம்னா அது சங்கத்தினோட வளர்ச்சிக்கும் நம்மளுடைய எதிர்காலத்துக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா அந்த பங்க்கில் நம்ம மற்ற இடத்துல இது கொடுத்துட்ருக்குறாங்க, அதை ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சா டவல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு அதை செக்ரட்டரி வந்துட்டு வெளியில் போயிட்டு ஒரு குறைஞ்ச இதில் நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கே அடிக்கிறப்ப நம்ம அந்த டவல் ஏன் கொடுக்கக்கூடாது, சரி ரைட்டு எல்லோரும் நிறையா டவலே வாங்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, ஒரு காருக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் ரெடி பண்ணியிருக்காரு. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் பெட்ரோல் அடிச்சிங்கன்னா நம்மளுடைய நல்ல சுத்தமான தண்ணியில் இங்கேயே ப்யூரிஃபை பண்ணி ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் கொடுத்துருவாங்க, ஒரு டவல் கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு முந்நூறுரூபாய்க்கு அடித்தாலும் ஒரு வாட்டர் பாட்டிலு சின்னது, ஒரு நியூஸ் பேப்பர் கொடுக்குறோம். எனவே கண்டிப்பாக உறுப்பினர்கள் அனைவரும் வந்து இதைய ஒரு சிரமங்கள் எடுத்து இதெல்லாம் ஒன்று ஒன்று அரேஞ்ச் பண்ணுறோம். இதை வந்து பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு இந்த பன்னெண்டு மாதங்களாக ஒரு ஆண்டு நிறைவடைந்தது. இந்த பன்னெண்டு மாதங்களும் ஒரு ஒரு நாளும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கக்கூடிய நாட்களாகவும் இருந்தது. அதுக்கு அனைவரும் ஒரு உறுப்பினர்கள் ஒத்து எங்களுடைய நிர்வாகிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய அனைத்து நிர்வாகிகள் சார்பாக பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு வரும் மாதங்களிலும் வரும் காலங்களிலும் எங்களுக்கு மேலும் இதே ஒரு ஒத்துழைப்பை கொடுத்தால் எங்களுடைய நிர்வாகம் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக செயல்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்மளுடைய ஆஃபர் போட்டோம்னா ஒரு நல்ல சேல் இருந்தது. அதனால் மீண்டும் விரைவில் ஒரு கம்பெனிகிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். அதுக்கான ஒரு பதில் கிடைச்சதுன்னா மீண்டும் ஒரு முறை ஆயில் ஃபில்ட்ரு இதுக்கெல்லாம் ஒரு ஆஃபர் போடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கு. அந்த புதிய உறுப்பினர் சேர்றதுக்கு ஏற்கனவே இருந்தது ஒன்றே ஒரு வருஷம் அப்புறம் தான் வந்து சேரணுங்கிறது இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடனே சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். அது நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. அதனால் புதிய உறுப்பினர்கள் வந்து நீங்கள் ஆர்சி நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா இம்மீடியட்டாக சேர்ந்துக்கலாம். அடுத்தது இந்த சந்தா கட்டாமல் நிறைய பேர் பெண்டிங் இருக்கீங்க. அப்புறம் காலம் தாழ்த்தி வந்துட்டு எந்த ஒரு இதுவும் சொல்ல வேணாம். அதனால் சந்தா கட்டாத உறுப்பினர் உடனடியாக சந்தாவை கட்டி தங்களுடைய இதை உறுப்பினரை புதுப்பித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நம்மளுடைய ரிக் வண்டிக்கு ஒரு சவாலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ஆட்கள் வந்து பணம் வாங்கிட்டு உடனே ஒரு பிசிஆர் கேஸ் போடுறது, இந்த பொய்யான கேஸ் போடுறதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு காலையில் ஒரு ரமேசன் என்ன சொன்னார்னா, நம்ம அந்த ஒரு லட்ச ரூபாயை நிறுத்திட்டோம், அதனால் நம்ம இது இதை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அனைவரோட ஒரு மானம் காக்கவும் அவங்களுடைய ஒரு சுயமரியாதைக்காகவும் இதை வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசணும். அதனால் இனி வரும் காலங்களில் அந்த ஆட்கள் வந்து உங்கள் மேலே ஏதாவது ஒரு பொய்யான கேஸு நீங்கள் பணம் கொடுத்துட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சங்கம் முன்னின்று உங்களுக்கு செயல்படும். மேலும் ஆட்களுக்கு பணம் கொடுக்குறப்ப கண்டிப்பாக அக்கௌண்ட்லேயே பணம் கொடுங்க, செக்கு வாங்கிட்டு கொடுங்க. கொஞ்சம் நமக்கு வந்து அது பிரச்சனைகளை குறைக்கும்.
விரைவில் ஒரு மூன்று ஆண்டுகளாக ரிக் உரிமையாளர்களுக்கு ஒரு சவாலாக இருந்த ஒரு பிரச்சனை ஒரு பத்து நாட்களுள்ள ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறோம். ஒரு மூணு வருஷமாக அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குதுங்க. அது ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கொள்ளைக்கூட்ட தலைவர் மாதிரி ஒருத்தர், அதை வந்து பார்த்திங்கன்னா விரைவில் அதுக்கு ஒரு தீர்வு எட்டப்படும். ஒரு சொந்த இனிப்பான செய்தி கூடிய கூடிய விரைவில் வரும். அடுத்தது இந்த புக்கிங் பண்ணப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆஃபரில் முப்பது நாள்லேயே எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி பார்த்துக்கலாம் கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காதிங்க. அது இங்கே ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அக்கௌண்டிங்லேயும் பெரிய பிரச்சனை. அதனால் எங்களுக்கு ஒரு நீங்கள் புக்கிங் பண்ணதை தயவு செஞ்சு அதை எடுத்து எங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ண மாதிரி, நாங்கள் தான் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அதனால் எடுத்து நீங்கள் பக்கத்தில் உங்களோட இதில் எங்கேயாவது கூட வச்சுங்க, இல்லை எடுத்து கூட வச்சுட்டு கூட ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கூட எடுத்துங்க. அந்த புக்கிங் பண்ண ஆயிலை தயவு செஞ்சு அதை எடுத்துங்க. மேலும் இத்தனை ஆண்டுகளாக ஒரு முப்பது வருஷமாக இருந்த ஒரு இதுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது இந்த பங்குக்கு வந்து இந்த பன்னெண்டு வீல் இருந்த லாரியை வந்து சிக்ஸ் வீலாக மாற்றினதுனால டீசல் சேலும் அதிகம் இருக்கிறனால பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப்புக்கு ஐநூறுரூவா வந்து அந்த போய் பார்க்க போகிற எங்களுடைய நிர்வாகிகளுக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது அனைத்து நிர்வாகிகளும் வந்து நம்ம வேணாம், நம்மளுடைய இது கிட்டத்தட்ட மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா வருது, எவ்வளவோ இதில் எல்லாத்துலேயும் நம்ம குறைவான இதில் பண்ணிகிட்ருக்குறோம், இதையும் வந்து நம்ம வந்து வேணாம், யாரும் எடுக்க வேணாம், ஆனால் நம்ம வந்து எப்பயும் போல் அதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எங்களுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய உறுப்பினர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அடுத்தது நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக வந்துள்ள துரைசாமி அண்ணன் ஸ்ரீராம் போர்வெல்ஸ் அவருடைய உறுப்பினரின் எண்பத்தி ஒம்பது அவர்கள் நம்முடைய அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவருக்கு மரியாதை செய்ய துணைத் தலைவர் அண்ணன் அவர்களை அழைக்கிறேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று சால்வ் போடுங்க. நன்றி. உங்களுடைய மூத்தோர்களால் தான் சங்கம் வளர்ந்தது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எல்லா இடத்திலும் நாங்கள் அதை உறுதிப்படுத்திக் கொண்டே உள்ளோம். மேலும் எங்களுடைய மூத்த உறுப்பினர்களுக்கான மரியாதை செலுத்துதல் என்பது மேலும் தொடர்ந்து நடைபெறும். மேலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உரை துணைத் தலைவர் அவர்கள்.
இந்த பதிமூணாவது நிர்வாகஸ்தல் கூட்டத்திற்கு வந்திருக்கும் தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் உதவி செயலாளர் மற்றும் நிர்வாகஸ்தர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் எங்களது அழைப்பை ஏற்று வருகை புரிந்த மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் Tiruchengode Rig உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களது புதிய முயற்சிக்கு ஆதரவளித்து வரும் ரிக் உரிமையாளர்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் நமது சங்கத்திலே சங்க ஆயில் கடையில் ஆயில்கள் கொள்முதல் செய்யவும், பெட்ரோல் பங்குகளில் டீசல் மற்றும் பெட்ரோல் அடித்து பயன்பெறவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.